28ஆம் தேதி அன்று திங்கட்கிழமை அன்று தாராபுரத்தில் நடைபெற்ற படுகொலை சம்பவம் தொடர்பாக ஆறு பேர் காவல் நிலையத்தில் சரணடைந்த நிலையில் சிசிடிவி மற்றும் விசாரணையில் தெரிய வந்தது. மேலும் ஆறு பேர் இன்று கைது செய்யப்பட்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் கடந்த திங்கட்கிழமை அன்று பள்ளி அருகே நடைபெற்ற படுகொலை குற்றவாளிகளான பள்ளி தாளாளர் தண்டபாணி மற்றும் அவரது கூட்டாளி நாட்டுதுரை இருவரும் சேர்ந்து கொலை செய்வதற்காக திட்டம் தீட்டியது. இதில் சென்னையை சேர்ந்த வழக்கறிஞர் முருகானந்தம் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அன்று மாலை தாராபுரம் காவல் நிலையத்தில் ஆறு பேர் சரணடைந்த இந்த நிலையில் கொலைக்கான காரணம் தேன்மலர் பள்ளியின் தாளாளர் அவரது பள்ளியை அனுமதி இல்லாமல் கட்டியதற்காக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு அதனை இடிக்க உத்தரவு வழங்கிய முருகானந்தம் என்ற வழக்கறிஞரை அவர் கொலை செய்ய திட்டம் தீட்டி கடந்த 2 மாதங்களாக கொலைக்கான நேரத்தை பார்த்து வந்த இந்த நிலையில் கடந்த திங்கட்கிழமை அன்று அவர் கூலிப்படை மூலமாக வெட்டி கொலை செய்து சாய்த்தார். அப்பொழுது தண்டபாணி மற்றும் நாட்டுதுரை உள்ளிட்ட தட்சணமூர்த்தி, ராம் நாகராஜ், சுந்தரன் நல்லவர் சரண்டர் ஆகி வாக்குமூலம் அளித்தனர். இது உண்மையான குற்றவாளிகள் அல்ல என்று கூறி அவர்கள் கொலை செய்யப்பட்ட முருகானந்தத்தின் தாயார் மகனின் சடலத்தை வாங்காமல் ஆர்ப்பாட்டம் செய்த இந்த நிலையில் காவல்துறையினர் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து உண்மையான குற்றவாளிகளை இன்று ஆறு பேரை கைது செய்த காவல்துறையினர் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்தது என்றும் நீதிபதி உமா மகேஸ்வரி முன்பு ஆஜர்படுத்தினார். அப்போது அவர்கள் குற்றங்களை செய்தார்களா என்ற கேள்விக்கு ஆறு பேரும் உண்மையை ஒத்துக்கொண்டனர். உண்மையான குற்றவாளிகள் பாலமுருகன், நாமக்கல் சதீஷ்குமார், நாமக்கல் சசிகுமார், நாமக்கல் சுந்தர்ராஜன், நாமக்கல் அண்ணாதுரை என்கிற சதீஷ் உள்ளிட்டோர் முருகானந்தம் ஆறு பேரும் இன்று காவல்துறையினர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டு அவர்களை 15 விருமண்டியில் வைக்க நீதிபதி உமா மகேஸ்வரி உத்தரவின் பெயரில் அவர்களை கோவை மத்திய சிறைக்கு கொண்டு சென்றனர். தாராபுரம் முருகானந்தம் வழக்கறிஞர் கொலை வழக்கில் பல உண்மைகள் மறைந்து காணப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்த இரு வக்கீல்கள் என்றும் மேலும் அவருடன் தொடர்பில் உள்ள பல வக்கீல்கள் இது சம்பந்தப்படுவார்களா என்று பெரிய பெரிய கட்சியினர் இதில் சம்பந்தப்பட்ட இருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. தொடர்ந்து முருகானந்தத்தின் தாயார் தண்டபாணியின் மகன் கைது செய்யப்பட வேண்டும் என அனைவருக்கும் தகவல் அளித்தது. மலேசியா சென்று விட்டார். அதன் பிறகு கொலை நடைபெறுவதற்காக அவரும் ஒரு வழக்கறிஞர் கார்த்திக் என்பதும் தெரிய வந்தது. அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கொலையை காண தூண்டுதல் அவர் என்பதும் அவரது தந்தை தண்டபாணி என்பதும் அவருடன் பணி செய்த நாடுதுறை என்பதும் மக்களுக்கு தெரியும். எனவே உரிய விசாரணை செய்ய வேண்டும், சிபிஐசிஐடி விசாரணை செய்ய வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வைத்து இன்று வரை அவரது உடலை திருப்பூர் அரசு மருத்துவமனையிலேயே உள்ளது என்பதும் மகனின் சாவிற்கு நியாயமான நீதி கிடைக்க வேண்டும் என்ற தண்டபாணி மற்றும் அவரது மகன் தூக்கிலிட வேண்டும் என்றும் அவரது தாயார் கோரிக்கை விடுத்ததாக தெரிய வருகிறது. தாராபுரத்தில் நடைபெற்ற படுகொலையில் உண்மை குற்றவாளிகள் இன்று கைது செய்யப்பட்ட நிலையில் ஏற்கனவே 4 பேர் இதில் போலியாக சரண்டராகி உள்ளதால் யார் குற்றவாளி என்று தாராபுரம் மக்கள் மிகுந்த எதிர்பார்ப்பில் உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.